நீங்க பார்த்தாலே தெரியும் அவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து எல்லாம் போடுறாங்க. அப்படி எல்லாரும் வந்து எங்களை தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. ஆனா நாங்க வந்து அவங்கள ஃபோக்கஸ் பண்றோம், சாப்பிடுறோம். என்னன்னு சொல்றேன், அந்த புளிப்பு வந்து நல்லா ஊறி ஃபுல்லாவே வந்து சிக்கன். இங்க பார்த்தாலே உங்களுக்கு உலகம் பாருங்க, இங்க பார்த்தாலே வந்து தெரியும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. ஃபுல்லாவே வந்து சிக்கன். ப்ரோனி மில்க் ஷேக் வந்து எவ்வளவு தராங்க அப்படின்னு சொன்னா 450 ரூபாய்க்கு வந்து தராங்க. உண்மையிலே வந்து 450 மில்லி அப்படின்னு சொல்லி சொன்னார் இது அப்படியே. அடுத்தது வந்து நாங்க லியா ஹஃபேல வந்து ட்ரை பண்ணி பார்க்க போறோம். அங்க வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்க போறோம். வாங்க பார்ப்போம். வணக்கம் பாஸ். உங்களோட லியா ஹஃபேல வந்து என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் எங்கிட்ட நிறைய வெரைட்டி இருக்கு ப்ரோ.
என்ன ஸ்பெஷல்? இல்ல ஒரு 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 இதா இருக்கணும், ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலா இருக்கணும்.
எங்கிட்ட இந்த ஸ்பெஷல் அங்கே ப்ரௌனி இருக்குது.
ப்ரௌனி என்ன காட்டுங்க.
ப்ரௌனி என்ன இருக்கு? தொங்கல் இருக்கு, எடுங்க போட்டேன்.
இது
சரி, ப்ரௌனி மில்க் ஷேக்
அதான் வந்து ஸ்பெஷலா?
இது வந்து நல்ல ஸ்பெஷல், நல்ல ஃபாஸ்ட்டாக போகுது.
ஆஹா,
இது வந்து கேக் தான் இருக்கிறது, கேக், மில்க், ஐஸ்கிரீம் செய்கிறோம்.
எல்லாம் அடிக்குது. இது வந்து உங்களோட ஸ்பெஷல்,
இந்த மோட்டில் இருக்கிற எல்லாமே எங்களுக்கு ஸ்பெஷல் தான், எல்லாமே ஸ்பெஷல்.
எல்லாமே ஸ்பெஷல். சரி, ஓகே. அதாவது வந்து லியா ஹபேல வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்ட நேரத்துல வந்து பொஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த போட்ல இருக்க எல்லாமே வந்து ஸ்பெஷல் தானே அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் எடுத்து நாங்க வந்து தனியால வந்து ட்ரை பண்ண இயலாது. அவங்களோட அதாவது அவங்களே வந்து சொல்றாங்க, அவங்க என்ன ப்ரோனி வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஓகே, அப்போ ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிக்காரு.
ப்ரௌனி மில்க் ஷேக்
நாங்கள் அதை எடுத்து ட்ரை பண்ணி பார்க்க போறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்க. அதாவது வந்து ப்ரோனி வந்து எவ்வளவு அப்படின்னு சொன்னா, ப்ரோனி மில்க் ஷேக் 450 ரூபாய்க்கு வந்து தராங்க.
450 ரூபா.
மினிமம் ப்ரைஸ் தான் வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
450 ரூபாய்க்கு 450 ml கப்ல சாரம், கப்ல சாரம்.
கட்டாயம் 450 ml தாரேன். ஓகே, அப்போ என்னன்னு சொன்னா ஒரு அதாவது வந்து ஒரு பெட்டரான ஒரு சாப்பாடை வந்து சீப் அண்ட் ப்ரைஸ்ல வந்து தராங்க. கட்டாயம் வந்து வந்தீங்க அப்படின்னு சொன்னா ட்ரை பண்ணி பாருங்க. சரி மக்களே, இப்போ நாங்கள் பார்த்த வரையில வந்து நாங்கள் ஓடை வந்து ட்ரை பண்ணி பார்க்கல, அவங்கள்ட்ட வந்து போகலாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து நாங்கள் வந்து MF அந்த என்ன MGF அதில் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். அடுத்து வந்து ஃபன் பார் அந்த இதுலேயும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். அடுத்து சமோசா ஹட்டில் வந்து பர்ஜி தந்திருந்தாங்க, மிளகா பஜ்ஜி அப்படின்னு சொல்லி, அதுவும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். இப்போ வந்து லியா ஹஃபேல வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம். உண்மையாகவே வந்து ஒரு மனுஷனால வந்து இவ்வளவும் சாப்பிட இயலாது. நீங்க வந்து நிறைய காசை கொடுத்து கொஞ்சம் சாப்பிட்றத கொஞ்சம் காசை கொடுத்து நிறைய சாப்பாடு வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னா காத்தான்குடி வேலை செய்கிற சிக்னல் கிட்ட வந்து வந்தீங்களாண்டாலே வந்து நீங்க எடுக்கக்கூடியதாக இருக்கும். குறைஞ்ச விலையில கூடிய சாப்பாடு வந்து எடுக்கணும்னா நீங்க வரலாம். Brownie milk shake. சரி மங்களே, ப்ரோனி மில்க் ஷேக் வந்து வந்துட்டு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. பட் இது டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன். நிறைய ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா வடி ஏதாவது அல்றண்டே தெரியுது இல்லை.
நல்லா இருக்கு. இதுக்கு ஒரு 100க்கு 90% வந்து கொடுக்கலாம். உண்மையா வந்து வந்தீங்க அப்படின்னு சொன்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா என்னன்னு சொன்னா இனிப்பை வந்து விரும்பாதவங்களுக்கு வந்து இது சரி வர. ஏன்னு சொன்னா முழுக்க முழுக்க வந்து இனிப்பு தான், அவ்வளவுமே வந்து இனிப்பு. ஸ்வீட்டை வந்து விரும்பாதவங்க வந்து கட்டாயம் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கறது வந்து இல்லை. ஆனா உங்களுக்கும் வந்து அந்த என்னன்னு சொல்றேன் ஜம்மியா இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க, கட்டாயம் நல்லா இருக்கு. இந்த என்ன ஊதுவம் தானே இந்த குழாய், அதே வந்து அடைச்சிட்டு ஏன்னு சொன்னா அது கேக்கிட்ட துகள்களை வந்து மேலுக்கு மேலுக்கு போட்டிருக்காங்க. ஆனா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்கு. கட்டாயம் ஐஸ்கிரீம் எல்லாம் சேர்த்து கேக் எல்லாம் சேர்த்து வழியா வந்து தந்திருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க கட்டாயம் நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு. உங்களோட ப்ரோனி நல்லா இருக்கா? சரி, ஒரு ப்ரோனி மில்க் ஷேக் வந்து எவ்வளவுக்கு தராங்க அப்படின்னு சொன்னா 450 ரூபாய்க்கு வந்து தராங்க. உண்மையிலே வந்து 450 மில்லி அப்படின்னு சொல்லி சொன்னார். இது அப்படியே ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். உண்மையாக வந்து பெஸ்ட்டாக இருக்கு. நீங்களும் இந்தியாவில் வந்தீங்க அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பக்கம் சிக்னலுக்கு கிட்ட ட்ரை பண்ணி பாருங்க கட்டாயம். உண்மையிலே மக்களே இது வந்து பொறுத்தா இருக்கு. கொடுக்குற காசுக்கு வந்து நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் அடிக்கடி வந்து சொல்ற மாதிரி தான், கூடிய காசை கொடுத்து குறைஞ்ச சாப்பாடு சாப்பிட்றத விட நீங்க இங்கே வந்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் வந்து இப்போ நீங்க 5 ஸ்டார் 7 ஸ்டார்ல வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா மேலுக்கு ஒரு 4 ஐஸ் கட்டி மட்டும்தான் மிதங்குமே தவிர வேற ஒன்றும் தெரியாதாங்க. டேஸ்ட் வைஸ் வந்து ஒன்றுமே தெரியாது. இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. இங்கால காத்தான்குடி பக்கம் வந்தாலே வந்து இந்த கடையெல்லாம் சரியான ஃபேமஸ். நீங்க பார்த்தாலே தெரியும் அவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து எல்லாம் போடுறாங்க. அப்படி எல்லாரும் வந்து எங்களை தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. ஆனா நாங்க வந்து அவங்கள ஃபோக்கஸ் பண்றோம், சாப்பிடுறோம். சரி மகளே, இப்போ நாங்க வந்து லியா ஹஃபேல வந்து ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். அவங்க வந்து தந்திருந்தது வந்து ப்ரோயினி மில்க் ஷேக். அது வந்து உண்மையிலேயே வந்து எங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது. அடுத்து வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னா இவங்களோட கடை தானாம், அதுவும் லியா சவர்மா ஹட் அப்படின்னு இருக்கு. அதுக்கு தான் போய் கேட்க போகிறோம். உங்களோட கடையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்க போகிறோம். வாங்க வாங்க போவோம். லியா கஃபே சவர்மா ஹட். பஸ் வணக்கம். உங்களோட கடையில் வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால் சவர்மா தானா?
Oh yeah, shawarma.
shawarma Shawarma எவ்வளோ இதுக்குள்ள வந்து பெஸ்ட்டாக தருவீங்களா?
ஷவர்மா ஓ பெஸ்ட்.
ஆ ஓகே.
அதாவது இந்தியன், அதாவது துருக்கி ஸ்டைலில் இருக்கு ஷவர்மா.
சவர்மா வந்து அதாவது வந்து அதே கடையில் இதுதானே லியா ஹஃபேல வந்து லியா சவர்மா ஹஃபே, சவர்மா ஹஃபே இவங்கள்ட்ட வந்து துருக்கி ஸ்டைலில் வந்து சவர்மா தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட சவர்மாவை நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்ல போகிறோம். போஸ் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு சவர்மா தாங்க, ஒன்று தாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
சரி மகளே, இப்போ நாங்கள் பார்க்குற நேரத்தில் வந்து லியா ஹஃபே வந்து ரெண்டு கடை வச்சிருக்கிறாங்க இங்கே காத்தான்குடி சென்டரில். லியா ஹஃபே அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ நாங்கள் என்ன குடிச்சோம், ப்ரோயினி மில்க் ஷேக் வந்து குடிச்சிருந்தோம். அங்கே அதே போல் வந்து இந்தியாவில் அதுக்கு எதிரே வந்து அவங்களோட கடையும் இருக்கு. ப்ரோயினி மில்க் ஷேக் வந்து உண்மையிலே வந்து எக்ஸலண்டாக வந்து இருந்திருக்கு. அதாவது வந்து ஒரு யம்மியாவும் வந்து நல்ல ஒரு இனிப்பாகவும் வந்து இருந்தது. ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் கட்டாயம் வந்தீங்க அப்படின்னு சொன்னால். அதே போல் வந்து லியா சவர்மா ஹட் அப்படின்ற ஒரு கடை இதுக்கு தான் வந்திருக்கேன். அதுவும் அந்த போஸ்டர் கடை தான். அங்கேயும் வந்து நாங்கள் சவர்மா பார்க்க போகிறோம். அதாவது வந்து அவங்க வந்து துருக்கி ஸ்டைலில் வந்து சவர்மா தாராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையும் வந்து ட்ரேஸ் பண்ணி பார்த்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நிறைய வந்து சாப்பிட்டு உண்மையிலே வந்து எங்களால் இயலாமல் கிடக்கு. இருக்கிற மிச்சம் 4 கடைகளையும் வந்து நாங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்றத உண்மையாகவே ஏழை எங்களால். லாஸ்ட்டாக வந்து பார்க்க போகிற கடை வந்து லியா சவர்மா ஹஃபே மட்டும்தான். மக்கள் மத்தியில் அது வந்து எப்படி ஒரு டேஸ்டாக இருக்கோ இல்லை என்ன செய்தோ தெரியல. ஆனால் வந்து மக்கள் மத்தியில வந்து உண்மையிலே வந்து ஒரு பாப்புலரான ஒரு ஃபுட்டுன்னு சொன்னால் சவர்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிரியாணி எப்படியோ அதே போல சவர்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னன்னு சொன்னால் நாகரிக வாழ்க்கைக்கு நம்ம வந்து பழக்கப்படுத்தோம், அதான் விளக்கம். கட்டாயம் வந்து நீங்க வந்து காத்தாங்குடிக்கு வந்தீங்கன்னு சொன்னா, அதாவது மட்டக்களப்பு மாவட்டம் காத்தான்குடி என்ற இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயம் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சரி மக்களே, நம்மளுக்குரிய சவர்மா வந்து வந்துட்டு பாக்குறதுக்கு வந்து நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. சவர்மா வந்து நம்ம எப்படி சவர்மான்னு இருக்கோம், அது வந்து பாருங்க, சோஸ் வந்துருக்கு, அதில் மயோனைஸ் வந்துருக்கு, டிப் பண்ணி போட்டு. ஆனால் கடுமையாக சுடுவது. எடுத்தோடனே வாயில வச்சுட்டாங்க, கொஞ்சம் ஊதி போட்டு வைங்க. உண்மையாக வந்து எக்ஸ்டர்னலாக வந்து இருக்கு. ஆனால் வந்து நம்ம வந்து சோஸ்லேயும் மயோனைஸ்லேயும் வந்து தொட்டாலாம் வந்து அதில் இது வந்து கடுமையாக ஒரு இதாக இருக்கு. அது வந்து தொடாமல் சாப்பிட்டு பார்ப்போம் புரியும். உண்மையாக வந்து அந்த என்னன்னு சொல்கிறேன், அந்த புளிப்பு வந்து நல்லா ஊறி ஃபுல்லாகவே வந்து சிக்கன். இங்கே பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். பாருங்க, இங்கே பார்த்தாலே வந்து தெரியும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. ஃபுல்லாகவே வந்து சிக்கன் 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 அப்படி தான் இருக்கு. உண்மையா வந்து சவர்மா சாப்பிட்ற ஆட்கள் வந்து கட்டாயம் வந்து லால் சவர்மா கட்டாயம் வந்து எதோட சில்லி டேஸ்ட் அதிகமா. ஓகே, இங்கே வந்து இருக்கிற அந்த அண்ணா சொல்றார், சில்லியோட வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி. நான் சில்லியை மடிச்சு வச்சு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. நல்லா இருக்கு. அது என்னடா இந்த சில்லியோட வந்து சேர்த்து சாப்பிட்ற நேரம் வந்து நம்மளுக்கு அந்த ஏற்கனவே சொல்லியிருந்தானே கொஞ்சம் புளிப்பா இருக்கு அப்படின்ட்டு, அது வந்து இல்லாம போகுது. அதான் விளக்கம். மேல உங்களுக்கு பார்த்தா தெரியும் எப்படி இருக்கு. நான் சில்லியில பக்கம் தான் சாப்பிட போறேன்.
உண்மையாக வந்து செம்ம டேஸ்ட்டாக வந்து இருக்கு. காத்தான்குடிக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து சாப்பாடை வந்து ட்ரை பண்ணுறதுக்கு வந்து கட்டாயம் மறந்துடுறாங்க. மறக்காம வந்து கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலில் இருக்கு. சரி மக்களே, நாங்கள் வந்து இந்த லியா சவர்மா ஹட்ல வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். உண்மையாகவே வந்து அவங்களோட ஃபுட் வேற லெவலில் வந்து இருக்கு. நீங்களும் இங்கே காத்தான்குடி பக்கம் வந்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்கள்ட்ட வந்து மறக்காம ட்ரை பண்ணுங்க, வேற லெவலில் இருக்கு. ஆனா என்னன்னு சொன்னா ஒரு சவர்மா வந்து 850 ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. அவங்களோட இருக்கிற பிரச்சனையே வந்து அதான், அதாவது வந்து 850 ரூபாய்க்கு வருத்தா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொன்னா இல்லை. அதாவது வந்து அவங்க வந்து அந்த 850 ரூபாயில வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம். கொடுத்து ட்ரை பண்ணி பார்த்தா இன்னும் வந்து பெட்டரா இருக்கும். அதே போல குறைஞ்ச காசுக்கு வந்து கூடிய சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னா மறக்காம வந்து காத்தாங்குடிக்கு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க ஒவ்வொரு நாளும் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். பாய்.